தினம் ஒரு கதை. ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் பள்ளி வந்து விட்ட பிறகு குழந்தை வந்து உங்கள் தகப்பன் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டுருக்காரு. வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டை தாண்டி தான் வீட்டுக்கு போகணும். அப்போ வந்து நடந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு பக்கம்னால. அப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கேட்குது, நிறைய கடைகள்லாம் இருக்குது அப்பா, நிறைய கடைகள் இருக்குப்பா, இது என்ன கடைங்கிறாங்க. அப்போ வந்து வந்து ஒரு பூக்கடை இருக்குது. அந்த பூக்கடையை பார்த்து தகப்பன் சொல்கிறாரு, இது பூக்கடைமா, இந்த ஒரு அம்மா இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாட்டி வந்து பூ கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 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 முழம் பூ கட்டுறதுக்கு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகும். கஷ்டமான வேலை தான். பூ பற்றி அந்த காம்புலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும், நல்லா கவனமாக நேர்த்தியாக கட்டணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நாளுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 400 கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். அதே சமயத்தில் எல்லா பூ விற்றா தான் அந்த அமௌண்ட் கிடைக்கும். சப்போஸ் கம்மியாக விற்றுருக்கு, சப்போஸ் பூ மிச்சமாயிருக்குன்னா கூட அவங்க கை நட்டம் வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுவும் கஷ்டமான வேலை தான் அப்படின்னு சொல்லி அடுத்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் நிறைய டீ குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு கேட்கு, அப்பா இது என்ன கடை பார்க்கும்போது அவங்க தகப்பன் சொல்கிறாரு, இது டீ கடைம்மா. அங்கே பற்றி ஒருத்தர் நிற்கிறாரு பார்த்தீங்களா, காலையில் 4 மணிக்கு கடை திறந்துருவாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் அந்த டீ மாஸ்டர் வந்து நின்றுக்கிட்டே தான் டீ ஆற்றணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெக்கை, அந்த அடுப்பு எரிக்கிற வெக்கை, அந்த பாய்லர் வெக்கை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஒரு நாளைக்கு 400 500 சம்பாதிக்க முடியும். அவருக்கும் உன்ன மாதிரி ஒரு குழந்தை இருக்கலாம், அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அதனால் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு அவர் வந்து வேர்வை சிந்தி உழைக்கிறாருப்பா. நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் நின்னா கூட, அரை மணி நேரம் நடந்தால் கூட நம்மளால் கால் வலிக்கு உட்காந்துருவோம். ஆனால் அவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிற்கிறாரு, ரொம்ப கஷ்டமான வேலை தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தகப்பன் வந்து பிள்ளைகிட்ட சொல்கிறார். அப்படியே ஒவ்வொரு கடையாக அந்த பொண்ணை டவுட் கேட்குது, அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டீச்சர் கேட்குறாங்க, அதாவது பேரண்ட்ஸோட வந்து கஷ்டம்னா உங்களுக்கு தெரியுமா, அம்மா அப்பா உங்களுக்கு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ டீச்சர் கேட்டோன்னே எல்லா பிள்ளையும் முழிக்கிறாங்க, என்னவா இருக்கும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு மட்டும் டீச்சர் எனக்கு தெரியும் சொல்லி கை தூக்கி சொல்கிறா. அப்படி உடனே டீச்சர் என்னப்பா சொல்லுங்க கேட்கும்போது அப்போ வந்து அந்த பாப்பா சொல்கிற அப்படி, அதாவது நான் வந்து எங்கள் அப்பா கூட போகும்போது எங்கள் அப்பா ஒரு டீ கடை காமிச்சார். அந்த டீ கடையில் வந்து ஒரு மாஸ்டர் வந்து டீ ஆற்றக்கூடிய மாஸ்டர் வந்து காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சிருவாராம்மா, சாயந்தரம் வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் டீ ஆற்றுறாரு. அவருக்கும் வந்து என்ன மாதிரி குழந்தை இருக்கலாம், குடும்பம் இருக்குது. ஆனால் வந்து அவர் குடும்பத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. நம்ம ஒரு அரை மணி நேரம் நின்னா கூட நம்ம கால் வலிக்கு உட்காந்துடுறோம். ஆனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து அந்த டீ மாஸ்டர் வந்து நின்றுக்கிட்டே இருக்கிறாரு, அந்த வெக்கையிலையும் நிற்கிறாரு. உண்மையிலே வந்து அந்த டீ மாஸ்டரை பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, சார் இப்படிலாம் கஷ்டப்படுறாங்களா அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு தாய் தகப்பனும் வந்து அவங்கவுங்க வேலையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து உண்மையிலேயே வந்து தாய் தகப்பன் வந்து உண்மையிலேயே நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதை பொண்ணு சொல்லி அந்த டீச்சருக்கு ரொம்ப ஆச்சரியம். சார் இந்த வயசில் வந்து இவ்வளோ வந்து ஞானமாக பேசுகிற அப்படி, அதே சமயத்தில் வந்து தாய் தகப்பனுடைய கஷ்டம் நஷ்டங்களை தெரிஞ்சிருக்க அப்படியே உண்மையிலேயே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் எல்லா குழந்தையும் வந்து இந்த குழந்தைங்க பாப்பா கிட்ட கை தட்டுங்கிறது எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து நம்ம குழந்தைகளை வளர்க்குறது தப்பு கிடையாது, ரொம்ப ரொம்ப கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறது தப்பு கிடையாது. ஆனாலும் நம்ம குழந்தைகளை என்ன சொல்லி வளர்க்கணும்? கஷ்ட நஷ்டங்களை சொல்லி வளர்க்கணும். நம்முடைய வாழ்க்கை வரலாறு என்ன, நம்ம எப்படி கஷ்டப்பட்டு இப்போ இன்றைக்கி வசதியாக இருக்கோம், இன்றைக்கி ஜாலியாக இருக்கோம், இன்றைக்கி பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம். ஆனால் இதெல்லாம் எப்படி வந்துச்சு? உங்கள் அப்பா உழைப்பால் வந்துச்சு. உங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் எப்படி இருந்தார்? ஒரு உள்ள சாப்பாடு கூட கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்தார். சைக்கிளில் விட்டு இருந்திருப்பார். உங்களுக்கு வந்து அவ்வளோ ரொம்ப அடிமட்டத்தில் வந்திருப்பார். ஆனால் இன்றைக்கி நீங்கள் காரு, பைக்கு, பங்களான்னு ஜாலியாக இருக்கலாம் நீங்கள். அப்போது இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டதை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லி நம்ம காட்டணும். கஷ்டப்பட்டதை சொல்லி காட்டுறது ரெண்டாவது பட்சம், அப்படி சொல்ல வரல. அதாவது நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் அப்போ அப்படிங்கிறது நம்ம அந்த வார்த்தை சொல்லணும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து கஷ்டம்னா என்னன்னு தெரியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா காலங்கள் வந்து வளர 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 பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து ஒரு போராட்டம் அப்படின்னா எந்த மேற்கொண்டு சப்போஸ் போராட்டம் இருந்துச்சுன்னா அது மேற்கொண்டு வர முடியாத அளவுக்கு அவங்க பின்தங்கிடுவாங்க. ஒரு சின்ன கஷ்டம் இருந்தால் கூட டக்குன்னு வந்து மனசு உடஞ்சி போயிடுவாங்க. அதனால் அவங்க கஷ்டம் நஷ்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் குழந்தைகளை வளர்க்கும்போது குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும். நன்றி. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. கதை எங்களுக்கு மேற்கொண்டு போடுறதுக்கு ஏதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.